விசிட் பண்ணி கொண்டிருக்கிறோமே எப்படி நபி அவர்களை சேர்த்து சேரத்துக்கு இங்கே வரமோ அதே மாதிரி போடுறாங்க ட்ராவல்ஸில் எகிப்து மதீனா பிறோன்னு பொடியை விசிட் பண்ணிட்டு அடுத்தது என்ன ரசூல் சல அல்லா அலுவலம் அவருடைய பொடியையும் ரசூல் சலாவுடைய உடலையும் விசிட் பண்ண போறான் அப்படி செய்கிறாங்களா இல்லையா எங்களுக்கு எப்பயாவது பிளைன் விளங்கிச்சா அது பிள்ளையின் விளங்கலை இது படிப்பினைக்காக போகிறோம் பிறவுன்ன உடலை படிப்பினை பெற்று இஸ்லாத்துக்கு வந்த யாராவது அழிக்கிறாங்களா படிப்பினைன்னு சொல்லி ஆனால் எங்களோட மனசுல எந்த சிந்தனை எப்படி ஃபீல் பண்ணப்பட்டே இது பிறோவனுடைய உடல் என்ன ஆதாரம் என்ன ஆதாரம் எந்த விஞ்ஞானி இதை நிரூபிச்சா இது உடல் என்று சொல்லி விளங்கிட்டா எங்க அது ப்ரூவ் பண்ணப்பட்டது இதுதானா அந்த அல் குர்வான் சொல்லக்கூடிய விளக்கம் ஓ பிரோனுடைய உடலை இல்லைன்னு சொல்லிட்டார் நான் கேட்கறேன் ஐயாயிரம் வருஷம் இந்த வசனம் இறங்கக்கூட கூட ரசூல் சலல்லா உடைய சொல்ல மருவளுக்கு இந்த வசனம் இறங்குகிற நேரத்தில் ஐயாயிரம் வருடம் ப்ரோனோட உடலுக்கு போய் நூறு வருஷம் இல்லை விளங்கிட்டா ஐயாயிரத்தோட ஒரு ஆயிரத்தை கூட்டிங்கன்னு நேர்த்தேன்

அதே மாதிரி ஒரு புதிய ஒரு பொடியோ என்ன செஞ்சு காக்கப்பட்டிருக்கிறது இது வந்து யாராக இருக்கலாம் ஃபாரா எந்த லிஸ்டில் இருக்கலாம் அப்படின்றது இப்போ இன்னும் கொஞ்சம் பேர் கேள்வி பிரமிட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஐயாயிரத்து சட்சம் அந்த உடலுக்கு மேலே இது அந்த ஃபாரா ஹவுஸுக்கு என்ன விளக்கு அதுவும் பாதுகாக்கப்பட்டு தான் நெரிக்குது அதுக்கு என்ன விளக்கு அதுக்கு ஒரு தஃசீல் அது வந்து கெமிக்கலால் இருக்கிறது இதுக்கு பாதுகாக்க எப்படியா பாதுகாத்தான இருக்குது அதனை விளங்கணும் விளங்கணும் அன்புள்ள சகோர்களே நான் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஏன் நம்மளோட சிந்தனைக்குள் இப்படி ஒரு ஹல்த் ஏன் இப்படி ஒரு குழப்பத்தை உள்வாங்கிக் கொள்கிறோம் எந்த ஒரு அறிவையும் குருவான் சுண்ணாவோடு நம்ம ரபுத்து பண்ணாமல் எதையாக இருந்தாலும் எந்த சிந்தனை இப்படியெல்லாம் நம்ம குழப்பங்களை உருவாக்கி கொள்கிற அளவுக்கு எங்களுக்கு என்ன நடந்தது இந்த காலத்தில் கேட்டால் நம்மளை என்ன செய்வாங்க பிற்போக்குவாதிகள் என்று சொன்னாலும் சொல்ல வாய்ப்பு இருக்கிறேன் நான் இருக்கிற நம்பிக்கை சரியா பிள்ளை என்றாலும் பார்க்கறது இல்லை யாராவது நம்ம நம்பினோன்றோ எதிர்த்தால் பிற்போக்குவாதம் என்று படித்து நினைக்கக்கூடியவர்கள் சொல்லுவார்கள் அன்புள்ள சகோதரர்களே அதனால தான் இது நம்ம பொதுமக்களில் அதிகமானவர்களும் குறிப்பிட்ட சில அறிஞர்கள் தான் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் சவுதி அரேபியாவில் உள்ள எல்லா உலமாக்களும் அதை தான் எழுதிக்கிறாங்க இது ஒரு ஹுராபத்து போலியான நம்பிக்கை இப்படி நம்பக்கூடாது யார் அப்படி சொன்னது எங்களுக்கு பிறவனுடைய உடலை நாம் பாதுகாப்போம் நல்ல உதவ எப்படி சொன்னால் அந்த வசனத்தை சரியாக வழங்கினோமா இது உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் என் தலைப்பு இதில் அலியோமன் உணர்ஜிக்க விபதனிக்கல் இத்த கூண் அலிமன் ஹல்ஃபக்க ஆயா உனக்கு பின்னால் உள்ளவர்களுக்குன்ற ரெண்டு பின்னால் இருக்குது காலத்துக்கு பின்னால் கடலுக்கு பின்னால் விளங்கிட்டா காலத்துக்கு பின்னாலும் இருக்குது கடலுக்கு பின்னாலும் இருக்குது அப்படியா இல்லையா யாருக்கு அல்லாஹ் அந்த உடலை பாதுகாக்கணும் காலத்துக்கு பின்னாலுண்டா பிறவுனுடைய மௌத்துக்கு பின்னால் உள்ள பிறவனுடைய அந்த காலத்துக்கு பின்னால் உள்ள எல்லாருமே காலத்துக்கு பின்னால் தான் அப்போ ஐயாயிரம் வருஷம் ஏன் பாதுகாக்கணும் ஏன் அவங்க பார்க்கல ஆயத்தை தானே அத்தாட்சியாக தானே அத்தாட்சியாக தானே பாதுகாக்கணும் எப்போ அத்தாட்சியாக மாறும் முன்னால எடுத்தாதான் முன்னால் இருந்தால் தான் என்ன செய்ய அத்தட்சியாக மாறும் இந்த ஐயாயிரம் வருஷமாக யாருக்கு அத்தாட்சி இல்லை எல்லாம் என்ன சொல்கிறான் மித்த ஹூன் அலிமன் கல்ஃபெக்கா ஆயா உனக்கு பின்னால் ஒரு அத்தாட்சி அந்த ஐயாயிரம் வருஷமா யாருக்குமே என்னது அத்தாட்சியில் நபித்தோழர்கள் கூட கேட்கல அல்லாமின் தூதர நீங்க சொல்லி குருவான் வசனம் இறங்கு மறுமை நாள் வரைக்கும் பாதுகாக்க மாட்டேன் ஐயாயிரம் வருஷமாக இன்னும் பாதுகாக்கல எங்க ஏரியாவில் இருக்கிறது கேட்டாங்களா எய்துக்கு போன டைம்ல அம்பரி புல்லாஸ் அதை தேட சொன்னாங்களா இல்ல நான் என்ன கேட்கிறேன் எப்படி நம்ம அந்த ஐயாயிரம் வருஷம் காலத்தால் பிந்தியது அப்ப அவர்களுக்கு அத்தாட்சியா இருக்கல யார் கடவுள் என்று நம்பினார்களோ அவர்கள் அந்த கடலுக்கு பின்னால் இருந்த மக்கள் அப்படித்தானே கடல் மூழ்கிறண்டா அந்த கடலுக்கு பின்னால் இருந்த மக்கள் யாரு அவர்கள் தான் பிறோன் எங்கிருந்து வந்தானே அந்த ஊரை சொல்றது உனக்கு பின்னால் ஒரு கத்தாட்சியா நீ கடவுள் கிடையாது நீ வெறும் பிணம் விளங்கிட்டா உன்னால உயிர் பெற்றல முடியாது உனக்கு எந்த ஆற்றலும் இல்லை நீ மூழ்கடித்து மரணிக்க அதாவது இறக்க செய்யப்பட்டவன் என்பதை காணுவதற்காக உன்னை என்ன செய்வேன் பாதுகாப்பேன் கொண்டு வந்து வெளியே போட்டா இவன் கடவுள் இல்லை அந்த மக்களுக்கு என்ன செஞ்சிடும் உறுதியாகும் கன்ஃபர்ம் ஆகிரும் இத்தூன் அலிமன் ஹல்ஃபக்கா ஆயா இலா யோமுல்கியாமா முலிக்கியாமா மரமை நாள் வரைக்கும் பாதுகாப்பேன்றது எல்லோருக்கும் அத்தாட்சியா பாதுகாப்பு நடந்தது எஹிப்துக்கு பிசினஸ் விளங்கிட்டா இது என்ன எஹிப்துக்கு பிசினஸ் எத்தனை இஸ்லாமிய அறிஞர்கள் இதை ஆய்வு செய்த எத்தனை சயின்டிஸ்ட் வந்து அதோட யாரு மாரிஸ் முகேல் இதை ரிசர்ச் பண்ணி இஸ்லாத்துக்கு வந்தார் எங்க காட்டுக்கிறத கட்டுக்கதை ஆதாரபூர்வமான செய்தியில் மாரிஸ் முகேல் இதை பார்த்து இஸ்லாத்துக்கு வந்தார் என்பது அவர் வந்து ஃபரோவை பத்தி தனியா நூலே எழுதிக்கிறாரு ரிசர்ச் பத்தி எல்லாம் ஆனா ஒரு இடத்துல தான் இஸ்லாத்துக்கு வந்தேன்னு அவர் சொல்லவும் இல்லை விளங்கிட்டா பிரான்ஸுக்கு போச்சா ரிசர்ச் பண்ணிச்சா இப்படியெல்லாம் நம்மளை நம்ப வைக்கின்ற அளவுக்கு இந்த மாதிரியான செய்திகள் என்ன செய்கின்றன இருக்கின்றன அன்புள்ள சகோதரர்களே நமது சிந்தனையை இயன்ற அளவுக்கு குர்வான் சுல்லாவுடைய நம்பிக்கையில கொஞ்சம் வளர்த்தும் பின்னால கொடுத்தா கொடுத்தாத்தான் இந்த வசனத்தை திரும்பி பார்க்குகின்ற நிலமையில நம்ம என்ன செய்யக்கூடாது வளர்க்கக்கூடாது உதாரணத்துக்காக நான் இதை சொன்னேன் ஒரு நாளும் இஸ்லாமிய உலகத்தில் நல்ல இஸ்லாமிய ஆய்வாளர்கள் அறிஞர்கள் யாரும் இதை நம்புவது கிடையாது விளங்கிட்டா நான் கேட்கிறேன் இதையெல்லாம் ஒரு பெரிய பவராக முஸ்லீம்ஸுக்கு வைக்கிறோமே இது ஒரு செய்தியாக வைக்கிறோம் திருப்பி ஒரு கேள்வி கேட்டான இஸ்லாம் தான் கேவலப்படும் என்ன ப்ரூஃப் இதுதான் பொடி என்னது கேட்டான்டா என்ன என்ன ப்ரூஃப் பண்ண போறீங்க இன்னைக்கு பண்ணுறாங்களே பொடியை வச்சு அதை அதை வச்சு ப்ரூவ் பண்ணா எல்லா பொடியும் அதுக்குள்ள வந்து சேர்ந்துடும் விளங்கிட்டா எத்தனை பொடிங்க அதுக்குள்ள எந்த எந்த விஞ்ஞான உள்ள இது ரிசர்ச் பண்ணப்பட்டிருக்கு எதில் பேசப்பட்டிருக்கு இன்றைக்கு எகிப்துடைய மியூசியம் வந்து வளர்ந்து ஓகோண்டு இருக்கிறதுக்கு தான் காரணம் ஜியாரத் சரி அப்படியே வைங்க அத்தாட்சி இந்த மாதிரி தண்டனை அளிக்கப்பட்ட ஏரியாவுக்குள்ளே போனா ரசூலாங்க எப்படி போ போக போக வானாண்டா அப்படியே போக வேண்டி வந்தேன்னு சொன்னால் அழுதவர்களாக நீங்கள் செல்லுங்கள் அழுவகை வரவில்லையா அழுவது போல் நீங்கள் என்ன செய்யுங்க உங்களை உண்டாக்கி கொண்டு போங்க அவர்களுக்கு ஏற்பட்டது உங்களுக்கு ஏற்படணும் தன்னை கடவுள் என்று சொன்ன உடனே சிரிச்சு போட்டோ அடிச்சு பக்கத்துலேயே குரோண்டு போயிடி அதுல போட்டோ அடிச்சு வெளியே வருது சைத்தான் எப்படி கெடுத்தான் பாத்தீங்களா சைத்தான் வந்து உயிரோடையும் சிறோனை வைத்து இருந்த பின்னர் எப்படி வளைய சுபஹானல்லா பாத்தீங்களா சுபஹானல்லாத்தூ அலிமன் கல்பக்க ஆயா உங்கள் பின்னால் உள்ளவர்களுக்கு அத்தாட்சி என்ன எப்படி அத்தாட்சி சொல்லணுமா இல்லையா எப்படி அத்தாட்சி யார் எத்தனை பேர் அதை பார்த்து இஸ்லாத்துக்கு வர அளவுக்கு என்ன அத்தாட்சியால் இருக்கிறது சுபஹானல்லா